அப்ப தேவன் நம்மிடத்துல விசுவாசிப்பது மாத்திரம் அல்ல, கீழ்ப்படிதலை தேவன் எதிர்பார்க்கிறார். உத்தம கீழ்ப்படிதல். எப்படிப்பட்ட கீழ்ப்படிதல்? அதான் உத்தம கீழ்ப்படிதல். கீழ்ப்படிவதிலே உத்தமம். எப்படின்னா, சில நேரங்களில் தேவன் நம்ம சொல்ற விஷயத்துல அது மனம் திரும்புற காரியமா இருக்கட்டும், கர்த்தருக்காக செய்கிற காரியமா இருக்கட்டும், சில நேரங்களில் நம்மால முடிந்தா நாம செய்வோம், கேட்டா நம்ம கீழ்ப்படுகிறோம்னு சொல்லுவோம். நம்மால முடியல அல்லது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, நமக்கு தன்மானத்தை சீண்டி பார்க்குற மாதிரி இருக்குது, சில நஷ்டம் உண்டாகிற மாதிரி இருக்குது, உடனே நம்ம கீழ்ப்படியல அப்படின்னா ஃபில்டர் பண்ணி நம்ம கீழ்ப்படிந்தால் அது உத்தம கீழ்ப்படிதல் இல்லை. உத்தம கீழ்ப்படிதல் அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ, நான் நேசித்து வளர்க்கிற என் பிள்ளையாக ஈசாக்கு கொண்டு போய் பலிபீடத்துல வெய்யின்னு சொன்னாலும் நான் வைக்க ஆயத்தமா இருக்கிறான் பார்த்தீங்களா ஆபிரகாம், அதுக்கு பேர் தான் என்னது? உத்தம கீழ்ப்படிதல். என்னால செய்ய முடியாத ஒரு காரியம், எனக்கு கொஞ்சம் கடினமானது, ஆனாலும் கர்த்தர் செய்ய சொல்றாரு, அவர் வார்த்தையை நான் அப்படியே கீழ்ப்படி, அந்த உத்தம கீழ்ப்படிதல் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சில நேரங்களில் கர்த்தர் நம்ம சில அற்புதம் எதிர்பார்ப்போம். எப்பொழுதுமே தேவன் நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அந்த அற்புதத்துல ஒரு சின்ன பங்கு நமக்கு இருக்கு. அது எந்த ஆசீர்வாதமா இருக்கும், உங்க பிள்ளைகளின் ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்க எதிர்காலத்தின் ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்க பொருளாதாரமா இருக்கட்டும், உங்க ஊழியத்தை குறித்தது கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு பங்கு வச்சிருக்கிறாரு. நாம செய்ய வேண்டிய அந்த வேலையை நாம செய்யணும். உதாரணத்துக்கு ஒரு நாள் பேதுரு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. ஒரு நாள் பேதுரு வெளியே போயிட்டு வராரு. ஆண்டவர் கேட்கிறாரு, எப்பா பேதுரு, நம்மளாம் வரி கொடுக்க வேண்டிய அவசியமா? வரி யார்கிட்ட வாங்குறாங்க? உடனே பேதுரு சொல்வார், ஜனங்கள்கிட்ட தான் வரியை வாங்குறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்வாரு, நம்ம தேவ பிள்ளைகளை வரி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நம்ம ஏன்ப்பா இடரலா இருக்கணும், எனக்கு உனக்கு என்ன செய், வரி பணம் கொடுத்துரு அப்படின்றார். எப்படி கொடுக்கணுமா? நீ ஆதியாகமம் மத்தேயு 17:27 வாசித்தீங்கன்னா கர்த்தர் பேதுரு பார்த்து சொல்லுவாரு, நீ போய் கடல்ல தூண்டில் போடு, போட்ட தூண்டில முதல்ல ஒரு மீன் சிக்கும், அந்த மீன் வாயை திறந்தா உள்ள என்ன இருக்கும்? வெள்ளிப்பணம் இருக்கும். அந்த வெள்ளிப்பணத்தை எடுத்து உனக்கு எனக்கு என்ன செய்துரு, வரி கொடுத்துரு. இப்ப வரி கொடுக்கணும், கையில பணம் கிடையாது. இப்ப வரி பணத்தை கர்த்தர் அற்புதமாய் கொடுக்க போறாரு. அந்த அற்புதம் நடக்கணும்னா மீன் வயிற்று வாயில வெள்ளிப்பணத்தை கொண்டு வர அற்புதம் யார் தான் செய்ய முடியும்? கர்த்தர் தான். ஆனா கடல்ல தூண்டில் போடுற வேலை யார் தான் செய்யணும்? பேதுரு தான் செய்யணும். பேதுரு வீட்டுக்குள்ள வரும்போது ஆண்டவர் சொல்ல, போய் தூண்டில் போடுப்பா. பேதுரு, ஆண்டவரே செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீரு, நான் அந்த மூலையை சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஏதோ வாட்ஸ்அப் நாள் மெசேஜ் வந்திருக்குது, கொஞ்சம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன், டக்குன்னு வெளிப்பணத்தை இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துரும், கொண்டு போய் நினைச்சிட்டு வந்துடுறேன். இப்படிதான் வாழைப்பழ சோம்பேறிகளை தான் நம்ம இருக்கிறோம். அற்புதம் மட்டும் வேணும் எனக்கு, நான் வருவேன், ஜெபிப்பேன், கேட்பேன், நீ கொடுத்துடணும். இல்லைங்க, தேவன் நமக்கு ஒரு வேலையை வச்சிருக்கிறாருங்க. சில நேரத்துல நீங்க சில விஷயங்களை ஜெபிப்பீங்க, கர்த்தர் உங்களை உருவாக்குகிற சில காரியங்களை பேசிட்டு இருப்பார். உதாரணத்துக்கு ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரே இவ்வளோ நெருக்கடி, வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, நல்ல வருமானம் இல்லை, ஆண்டவரே இந்த காரியத்தை சந்தியும், என் பிள்ளைகளை மனம் திரும்ப பண்ணும், என் குடும்பத்தை ரட்சியும், நீ ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுல ஒரு அற்புதம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க சபைக்கு வரும் பொழுதோ, வேதம் வாசிக்கும் பொழுதோ, ஜெபிக்கும் பொழுதோ, கர்த்தர் உங்களோட உங்க தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசிட்டு இருப்பார். நீ மனம் திரும்பு, இந்த காரியம் செய்யணும், இதுக்கு ஒப்பு கொடு, இந்த பொருத்தனை பண்ணு, இதை விட்டுரு. நீங்க ஒரு அற்புதத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. கர்த்தர் உங்களை குறித்து சில விஷயம் பேசிட்டு இருக்கிறார். என்ன அர்த்தம்னா, நான் சொல்ற இந்த காரியத்துக்கெல்லாம் நீ கீழ்ப்படிந்தா நீ எதிர்பார்க்கிற இந்த அற்புதத்தை நான் உனக்கு என்ன செய்வேன். நீ சரீரத்தில் விருத்த சேதனம் பண்ணினா உனக்கு ஈசாக்க நான் என்ன செய்வேன், தருவேன். நாம என்ன பண்றோம், இந்த விருத்த சேதனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறோம், மனம் திரும்ப விஷயத்துக்கு மனம் திரும்ப மாட்டேங்கிறோம். ஆனா அற்புதத்துக்காக உபவாசம் இருக்கிறோம். நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தை நீ கீழ்ப்படியாம 21 நாள், 40 நாள், 400 நாள் உபவாசம் இருந்தாலும் அற்புதம் என்ன செய்யாது, நடக்காது. கர்த்தர் ஒண்ணு செய்யினார்னா அதை முதல்ல செய்து முடிச்சிடணும். விருத்த சேதனம் பண்ணிட்டார்னா அடுத்த நாள் ஆபிரகாம் விருத்த சேதனம் பண்ணியாச்சு. அந்த வருஷத்துல ஈசாக்கு பிறக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த உத்தம கீழ்ப்படிதல்ங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட என்ன பேசுறாரோ, நீங்க எதிர்பார்க்க அற்புதத்துக்கும் கர்த்தர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கலாம். நீங்க வேலைக்காக ஜெபம் பண்ணுவீங்க, கர்த்தர் உங்க குடும்பத்தை குறித்து பேசிட்டு இருப்பார். நீங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, கர்த்தர் உங்க தனிப்பட்ட விஷயத்தை பேசிட்டு இருக்கிறார். சம்பந்தம் இல்லதான், ஆனா கர்த்தர் சொன்னதுக்கு நீ கீழ்ப்படிஞ்சாதான் அற்புதத்தை தேவன் செய்வார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இப்ப அந்த மத்தேயு 17:27 வாசிங்களேன்.
ஆகிலும் நாம் அவனுக்கு உதவியாயிராதபடிக்கு நீ கடலுக்குப் போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனைப் பிடித்து
நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதை வாயை திறந்து பார், காண்பாய்.
அதன் வாயைத் திறந்து பார். வெள்ளிப்பணத்தைக் காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களுக்கும் கொடு.
ம் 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 கொடு என்றார். போய் மீன் கடலை தூண்டில போடு, மீனை பிடி, முதல் வர மீன்ல வெள்ளி பணம் கொண்டு கொடுன்னார் கர்த்தர். பேதுரு செய்தாரா இல்லையா? எங்க எழுதி இருக்குதுங்க?
செஞ்சாரா செய்யலையான்னு எழுதவே நிறைய விஷயங்களை கர்த்தர் அப்படி டீல்ல விட்டுருவாரு. நிறைய விஷயங்கள் அத்திமரம் வெட்டப்பட்டுச்சா வெட்டப்படலையா தெரியாது. இளையகுமாரன் கதையில மூத்த குமாரன் வீட்டுக்குள்ள வந்தானா இல்லையா? வந்தானா இல்லைங்களா? தெரியாது. ஏன் கர்த்தர் நிறைய விஷயங்கள் முடிவே இல்லாம விட்டுறாருன்னா, முடிவுரை நம்ம கையில. பேதுரு போய் தூண்டில் போட்டு மீனை பிடிக்கணும். பணத்தை அங்க தேவன் வைத்திருக்கிறார். தூண்டில் போட்டு மீனை பிடிச்சா வரி கட்டலாம். பேதுரு வீட்டிலேயே உட்கார்ந்தாருன்னா அற்புதம் என்ன செய்யாது. முடிவை உங்க கையில கர்த்தர் கொடுத்துட்டார். நீ சூஸ் பண்ணு. நான் சொல்லிட்டேன், நீ இந்த விஷயத்துல மனம் திரும்பினாதான் அற்புதம் நடக்கும். இந்த விஷயத்தை நீ ஒப்பு கொடுத்தாதான் இந்த காரியம் நடக்கும். இதை நீ விட்டு கொடுத்தாதான் இந்த காரியம் நடக்கும். உன் வாழ்க்கை குறித்து நான் ஆல்ரெடி உன்கிட்ட பேசிட்டேன். உன்னுடைய விஷயத்தை குறித்து உன்னோட பேசியிருக்கிறேன். நீ இன்னும் கீழ்ப்படியாதனாலதான் அற்புதம் தாமதம். நீ கீழ்ப்படிஞ்சா அற்புதம் நடக்கும். கீழ்ப்படிவதும் கீழ்ப்படிவாததும் உன் கையில. அல்லேலூயா. தூண்டலை கொடுத்துட்டேன், மீன் வாயில பணத்தையும் வச்சுட்டேன். கடலுக்கு போய் தூண்டலை போட்டு மீனை பிடிக்கிறது உன் வேலை. ஏன் வார்த்தை நீ கீழ்ப்படிஞ்சா அற்புதம் நடக்கும். முடிவை கர்த்தர் நம்ம கையில வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் இங்க முடிவை ஆண்டவர் சொல்லவே இல்லை. நீங்கள் நானும் தான் அந்த பேதுரு. கர்த்தர் சொன்னது கீழ்ப்படுகிறோமா இல்லையா? அது உத்தம கீழ்ப்படிதல் இருந்துச்சுன்னா தேவன் நமக்காக அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அவங்க ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னால எதையும் செய்ய முடியும். உன் வாழ்க்கையில நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீ ஜெபிக்கிற எந்த ஜெபமும் எனக்கு சித்தமான எந்த காரியத்தையும் நான் செய்ய என்னால் முடியும். ஆனா நீ எனக்கு முன்பதாக விசுவாசத்தில் உத்தமனாய் இரு. சூழ்நிலைக்கு ஏற்றது போல நம்பிக்கை தடுமாறக்கூடாது. ஒரு நாள் கர்த்தர் மேல் நம்பிக்கை, அடுத்த நாள் மனுஷன் மேல் நம்பிக்கை. என்னை கர்த்தரை வார்த்தை நம்புறது, அடுத்த நாள் வேலையை நம்புறது. இப்படி தடுமாறாத, மாறாட்டம் பண்ணாத. விசுவாசத்துல சூழ்நிலைகள் மாறினாலும் என்னை மாத்திரம் உத்தமமாய் நம்பு. ரெண்டாவது, நான் உன்னோடு என்னென்ன காரியங்கள் பேசுகிறேனோ கீழ்ப்படிவதிலே உத்தமனாயிரு. நீ உத்தமனாய் நடந்தால் என் சர்வ வல்லமையுள்ள காரியத்தை நீ பார்ப்பாய். அல்லேலூயா.